Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. அதாவது ஒரு ஆணோ பெண்ணோ, ஸோ நம்ம எல்லாருமே நார்மல் பர்சன்ஸ் தான். ஸோ ஒரு அழுகையை வந்து எப்படி அந்த அழுகையை வந்து எப்படி அந்த உணர்ச்சியை வந்து வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்றது தான் நான் இப்போ கவிதைகளில் சொல்ல போகிறேன். பலத்த காற்று வீசும் பொழுது மரத்தை கட்டி பிடித்து கொள்ளும் சிறுவனைப் போல எனக்கு கவிதைகள். உறக்கமற்ற மனமும் வெளிச்சமற்ற இரவும் சேர்ந்து என் விழிகளுக்கு தினமும் சொல்வதெல்லாம் நாங்கள் உன்னை தூங்க விடுவதாக இல்லை என்றுதான். என் அலமாரியிலிருந்து 16 புத்தகங்களை எடுத்துச் செல்வதாக யோக்கியம் மிளிர பட்டியல் எழுதி கொடுத்து விட்டு போய்விட்டாய். அதன் பிறகு கடந்த 9 ஆண்டுகளாக என் புத்தகங்களை படித்து கொண்டிருக்கிறாய். நீ உன் பட்டியலை படித்துக் கொண்டிருக்கிறேன் நான். வாழ்க்கையின் மிகச்சிறந்த நாட்களை அடைய மிக மோசமான நாட்களுடன் போராடித்தான் ஆக வேண்டும் நண்பர்களே. தடுமாறும் போதும் தவறி விடும் போதும் கூச்சல் போடாமல் இரு. ஏனெனில் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கும். நம்பிக்கை துரோகம் நம்பாத ஒருவரிடம் இருந்து கிடைக்காது. நீ அதிகம் நம்பியவர்களிடமிருந்து மட்டுமே கிடைக்கிறது. உண்மையான வார்த்தைகள் எப்போதும் அழகாக இருப்பதில்லை. அழகான வார்த்தைகள் எப்போதும் உண்மையாக இருப்பதில்லை. துரோகிகள் மீது நம்பிக்கை வைத்ததற்காக வருத்தப்படாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் துரோகிகளை உனக்கு அடையாளம் காட்டுகிறது. உன்னை பற்றி உன் எண்ணமே நீ யார் என்பதை உலகிற்கு காட்டும். உன்னை பற்றி உயர்வாகவே நினை. உன்னை பற்றிய உன் எண்ணம்தான் உன்னை உயர்வாகவே காட்டுகிறது. கோபம் என்னும் இருட்டில் விழுந்து விடாதே. பிறகு பாசம் என்னும் பகல் கண்ணுக்கு தெரியாது. மனதுக்கு பிடித்த உறவிடம் பேசும்போது கிடைக்கும் இன்பம் வேறு எதிலும் கிடைக்காது. ஆழம் குறைவோ அதிகமோ அடிக்க வேண்டியது நீச்சல் மட்டுமே. சோதனைகள் ஒன்றோ பலவோ செய்ய வேண்டியது முயற்சி மட்டுமே. எல்லா பயணங்களும் நாம் நினைத்த இடத்தில் சென்று முடிவதில்லை. வழி தவறி செல்லும் சில பயணங்கள் தான் நமக்கு வாழ்க்கையில் பல பாடங்களை கற்றுத்தருகிறது. சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. சுகமாகவே எல்லா நாளும் வாழ்ந்துவிடவும் முடியாது. சிமிட்டும் நம் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும். சோகம் என்பது கண்ணீரில் மட்டும் மறைந்திருக்காது. வாய்விட்டு சிரிக்கும் பலரின் பொய்யான சிரிப்பிலும் மறைந்திருக்கும். அழுகை. அழுவதால் கண்கள் சுத்தமாகுமாம், கண் பார்வை தெளிவாகுமாம், மன அழுத்தம் குறையுமாம். நன்றி சொல்லுங்கள் உங்கள் மனதை காயப்படுத்தியவருக்கு. அன்பு சொந்தங்களே, ஸோ சில விஷயங்களை அழுது தீர்த்திடுங்க. அதை மனசுக்குள்ளே வச்சுக்க வேண்டாம். ஸோ நம்மளுடைய உணர்ச்சிகள் அழுகையாலே வெளிப்பட்டுவிடும்.
அழுவதால் மன அழுத்தம் குறைகிறது. அழுகை இரத்த அழுத்தத்தை குறைத்து இதய துடிப்பின் அளவினை கட்டுப்படுத்தும். அழுகை நமது இரத்தத்தில் எதிர்மறையான விளைவினை ஏற்படுத்தும் மாங்கனீஸை குறைக்கும். உங்களை அழ வைத்தவருக்கு நன்றி சொல்லுங்கள் என் அன்பு சொந்தங்களே. சொந்த காலிலேயே நின்று பழகுங்கள். மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே மற்றவரின் உதவியை நாடுங்கள். அவர்கள் உதவ மறுத்தால் வருத்தமோ கோபமோ அடையாதீர்கள். அவர்கள் உதவி இல்லாமலே உங்களால் வாழ முடியும் என்று அவர்களுக்கு நிரூபித்து காட்டுங்கள். அளவில்லா அன்பு இருந்தாலும் அளவோடு கொடுத்தால்தான் அதற்கு மதிப்பு அதிகம். வாழ்க்கையில் விட்டு கொடுக்கலாம், ஆனால் விட்டு கொடுப்பதே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. அன்னையே, எந்தன் முதல் அழுகையை உனக்காகவே சமர்ப்பிக்கிறேன். அதாவது மகள் தன்னுடைய அன்னைக்காக அவள் அழுகை எப்படி அந்த இருக்குது அப்படின்றத சொல்றா. அன்னையே, எந்தன் முதல் அழுகையை உனக்காகவே சமர்ப்பிக்கிறேன். 10 மாதம் பெரும் சுமையாய் உன்னுள் தோன்றி வலியை மட்டும் கொடுத்து வாழ்ந்து வந்ததால் என்னை பிரசவிக்கும் நேரத்தில் தோன்றும் வேதனை உணர்ந்து உனக்கு ஆறுதல் சொல்லுகிறேன். எந்தன் முதல் அழுகை மொழியால். அழுகை அழுகை கவிதை எழுத நினைத்து அழுகிறேன். அழாமல் எழுத. கண்களை துடைக்கும் நனைந்த காகிதம், முத்தம் தரும் கண்ணீர் எழுத்துக்கள். படித்தாலும் அழுகை, நினைத்தாலும் அழுகை. சிந்துவது கண்ணீர் அல்ல, நான் வைத்த அன்பு. தனிமையில் அழுகை, காரணம் தெரியாத சோகம். நலமா என கேட்டால் கொட்டிவிட தயாராயிருக்கும் கண்ணீர். சொல்லவும் முடியாமல் சொல்லவும் தெரியாமல் சில மனக்கவலைகள் அழுகையாகத்தான் இருக்கிறது நண்பர்களே. அழுகை விரக்தியின் வழியையும் கோபத்தின் உச்சியையும் இயலாமையின் இசைவையும் தோல்வியின் தோற்றத்தையும் வெற்றியின் வெளிப்பாட்டையும் சொல்லாமல் காட்டிச் செல்கிறது அழுகை. அழுகை ஒரு பிரச்சனைக்கு தீர்வாகாது என்று எனக்கும் தெரியும். ஆனால் நம் மன அழுத்தங்களுக்கு அழுகை ஒரு மருந்தாகும். ஸோ எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அழுகை வந்தால் அழுகை தீர்த்து விடுங்கள் நண்பர்களே. தனிமை எதை புரிய வைத்ததோ இல்லையோ, இவ்வளவு காலம் மிகப்பெரிய முட்டாளாக இருந்து இருக்கிறோம் என்பதை புரிய வைத்தது. பார்த்த முகங்கள் கண்ணை விட்டு பிரிந்தாலும் பழகிய இதயம் நெஞ்சை விட்டு பிரிவதில்லை. தனிமையை ரசிக்க தெரிந்தால் தனிமையின் அழுகை கூட புரிந்து கொள்ளலாம். பெண் அழுகிறாள் என்றால் தன்னை தைரியப்படுத்துகிறாள் என்றுதானே அர்த்தம். ஆண் அழுகிறான் என்றால் தன் தைரியத்தை இழந்துவிட்டான் என்று அர்த்தம். அழுகையில் தொடங்கி அழுகையில் முடிவதுதான் வாழ்க்கை. முதல் அழுகை எப்படி வாழப்போகிறோம் என்பதையும் கடைசி அழுகை எப்படி வாழ்ந்தோம் என்பதையும் நமக்கு காட்டும் நண்பர்களே. நம்மை விட இன்னொருவர் முக்கியமாகி விடும்போது கோபம், விவாதம், அழுகை இவை எதுவும் முன்னுரிமை தரப்போவதில்லை. தன்மானத்துடன் விலகிப் போவதே சிறந்தது. வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகிறது. மதிகெட்ட மனதுக்கு தெரியவில்லை அது பாசம் அல்ல வேஷம் என்று.
இந்த உலகில் எதிரிகள் குறைவு, துரோகிகள் அதிகம். பிடித்தவர்கள் குறைவு, நடித்தவர்கள் அதிகம். பாசம் குறைவு, வேஷம் அதிகம். வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமம். கண்களை விட கண்ணீருக்கு மதிப்பு அதிகம். ஏனென்றால் கண்கள் உலகத்தை காட்டும், கண்ணீர் உள்ளத்தை காட்டும். அழுகை மட்டுமே எல்லா துன்பங்களுக்கும் வடிகாலாய் அமைந்து விடாது. அது அந்த நேரத்திற்கான ஆறுதல், அவ்வளவுதான். கண்ணீரை துடைத்து கொண்டு கடமையாற்ற விரைவாய் புறப்படுங்கள். வெற்றி உங்களுக்கு ஆனந்த கண்ணீரை தரும். ஆறுதல் தேடுவதை விட அழுதுவிட்டு போவதே மேல். நண்பர்களே, ஒரு சின்ன சின்ன விஷயம் ஏதாவது நடந்தாலும் அதுக்காக ஃபீல் பண்ண வேண்டாம். ஸோ அதை தாங்க முடியாத உணர்ச்சி வெளிப்படும் போது அது அழுகையாக நமக்கு ஒரு ஆறுதலாக தெரியும். Okay, thank you, thank you for வாட்சிங்.